அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரக்கூடிய சனிக்கிழமையில விநாயகர் சதுர்த்தி வருதுங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதுமே வந்து விமரிசையாக கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு தெய்வம் அப்படிங்கிறது விசேஷமானதாக இருக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் விநாயகர் பெருமானை பொறுத்த வரைக்கும் அவரை பிடிக்காதவங்க அப்படின்ட்டு யாருமே கிடையாது. எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்குமே விநாயகர் அப்படிங்கிறவர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். பார்க்கறதுக்கே ரொம்ப எளிமையான தோற்றம் கொண்டவராக இருப்பார். மேலும் இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெருசாக கோவில் இருக்கணும், கோபுரம் இருக்கணும் அப்படின்ட்டு கூட எதிர்பார்க்க மாட்டார். ஒரு அரச மரத்தடி இருந்துச்சு அப்படின்னா கூட அங்கேயே வந்து வீற்றிருப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் அவர் தோற்றம் எப்படி எளிமையாக இருக்கோ அதே போல தான் அவருக்கு நம்ம எளிமையான முறையில் பூஜை செஞ்சோம்னாலும் அதை பெரிய அளவில் எடுத்துக்கிட்டு அதற்கான பலனை உடனடியாக தரக்கூடியவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை வேண்டாம நம்ம வேற எந்த தெய்வத்தை வேண்டுனாலும் சரி, பரிகாரங்கள் செஞ்சோம்னாலும் சரி, நிச்சயம் வந்து அதில் பலன் கிடைப்பது இல்லை அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா ஒரு சின்ன வழிபாடாவது அவருக்கு ஒரு சூடமாவது காட்டிட்டு அதன் பிறகு நம்மளுடைய வேலை எதை தொடங்கினாலும் கண்டிப்பாக அது வெற்றியில் முடியும் அப்படிங்கிறது ஒரு மாறாத உண்மை அப்படின்னே வந்து சொல்லலாம். மாசத்துல ரெண்டு முறை வந்து இந்த சதுர்த்தி திதி வரும். வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னுட்டு. இந்த தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தியை தான் சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் மாதம் மாதம் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தியை தான் கோவில்ல வந்து ரொம்ப விமரிசையா வந்து கொண்டாடுவாங்க. அதாவது அர்ச்சனை செய்வது, அபிஷேகம் செய்வதுன்ட்டு எல்லாமே வந்து பண்ணுவாங்க. ஆனா வளர்பிறை சதுர்த்திக்கு ஒரு சிறப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது விநாயகர் பெருமான் அவதரிச்ச இந்த விநாயகர் சதுர்த்தியை தான் வந்து சொல்லுவோம். சரி, இந்த சதுர்த்தி திதியானது எப்போ தொடங்குது அப்படின்னு வந்து பார்த்தலாம். செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை பகல் ஒரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் அப்படிங்கும்போதே இந்த சதுர்த்தி திதியானது தொடங்கிடுது. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை மதியம் மூன்று மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. இப்போ விநாயகர் சதுர்த்தி வழிபாடை நம்ம சனிக்கிழமை தான் கொண்டாடணும். ஏன்னா சூரிய உதயத்தின் போது எந்த திதி மற்றும் நட்சத்திரம் இருக்கோ அதை தான் வந்து நம்ம கணக்கெடுத்துக்குவோம். அதன்படி பார்க்கும்போது சனிக்கிழமை தான் வந்து கரெக்டாக வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. மேலும் எப்போதுமே வளர்பிறை சதுர்த்தி வழிபாடு விநாயகருக்கு காலையில தான் வந்து செய்யணும். அதனால் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டையும் நம்ம காலையில தான் செய்யணும். இப்போ புதுசாக வந்து விநாயகர் வந்து நாங்கள் ப சிலை வாங்கி வச்சு வழிபாடு செய்யலான் இருக்கோம், எந்த நேரத்தில் வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சனிக்கிழமை காலையில் ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள்லேருந்து எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்களுக்கு இடையே உள்ள ஒரு மணி நேரத்தை பயன்படுத்தி விநாயகர் சிலை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அதே போல் வழிபாடு செய்ய உகந்த நேரம்னு பார்க்கும்போது நீங்கள் காலை பத்து நாற்பத்தஞ்சுலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சுக்குள்ளே தாராளமாக செய்யலாம். அது தவிர உங்களுக்கு எப்போ வசதிப்படுதோ அப்போ செய்யுங்க. ஆனால் ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்துடுங்க. சனிக்கிழமை ராகு காலம்ங்கிறது ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பதுக்கு இடையே உள்ள நேரத்தில் வரும். அதே போல் யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் வரும். இந்த ரெண்டு நேரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் மற்ற நேரத்தை வழிபாடு செய்ய பயன்படுத்திக்கோங்க. சரி, அடுத்து இப்போ வந்து எங்களுக்கு சிலை வாங்கி வச்சு வழிபாடு செய்யும் பழக்கமெல்லாம் கிடையாது. நாங்கள் வந்து வீட்டில் இருக்கிற சின்ன விநாயகர் சிலையை வச்சு தான் நாங்கள் பூஜை செய்வோம். நாங்கள் எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கி உங்களால் முடிஞ்ச பால், திருநீர், சந்தனம், குங்குமம், பன்னீர், தேன் இது போன்ற பொருட்களால் நீங்கள் வந்துட்டு அபிஷேகம் வந்து செய்யுங்க. அதே போல் சந்தன குங்குமம் எல்லாம் இட்டுட்டு விநாயகருக்கு வந்து அருகம்புல் மாலை வந்து நீங்கள் சாற்றுவது அப்படிங்கிறது நல்லது. அதே போல் வெள்ளருக்கம் பூ கிடச்சிச்சு அப்படின்னா அதையும் வந்துட்டு நீங்கள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் இந்த விநாயகர் சதுர்த்தி பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய ஸ்பெஷல் இருக்குது. அதெல்லாம் நம்ம ஒரே வீடியோலேயே சொல்ல முடியாது. அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து பார்க்கலாம். எங்கள் வீட்டில் சிலையே இல்லை, படம் மட்டும்தான் இருக்குது. அதுவும் படமும் பார்த்தீங்கன்னா தனியான படம் இல்லை, அஞ்சு சுவாமியோடு இருக்கிற மாதிரி ஒரு படமாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த அஞ்சு சுவாமி படத்தையுமே நீங்கள் தூய்மைப்படுத்தி நீங்கள் வந்துட்டு அதுக்கு பொட்டு வச்சு விநாயகர் இருக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் அருகம்புல்லை வச்சு வழிபாடு வந்து செய்யலாம். தான் நான் தான் சொல்கிறேன் இல்லையா, விநாயகர் பெருமான் எப்படி எளிமையானவரோ அதே மாதிரி தான் நீங்கள் எந்த மாதிரி சிம்பிளான பூஜை செஞ்சீங்கனாலும் அதை மனதார வந்து ஏற்றுக்குவார். அவர் உங்களுடைய அன்பையும் பக்தியும் தான் பார்ப்பாரே தவிர நீங்கள் வந்து இப்படி பண்ணுனாதான் வரம் கொடுப்பேன், அப்படி பண்ணுனா கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆளெல்லாம் கிடையாது. எல்லா தெய்வங்களும் அப்படிதான். இருந்தாலும் விநாயகர் பெருமான் அப்படிங்கிறவர் இதுக்கு முன்னுதாரணமாகவே இருப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து நிவேதனமாக நீங்கள் சுண்டல் பண்ணுவது, பச்சை பயிறு செய்வது, கொழுக்கட்டை செய்வது, இதெல்லாம் வந்துட்டு உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் எது வேணாலும் வந்து வைக்கலாம். எதுவுமே முடியலன்னா ரெண்டு பேரிச்சம்பழம் வச்சு கும்பிட்டீங்க அப்படின்னா கூட போதும். சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவான விஷயங்கள் நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஒரு முறை அந்த அன்னைக்கு சொல்கிறது அற்புதமான பலன் கொடுக்கும். இது வரைக்கும் நான் நிறைய முயற்சி பண்ணிட்டேன், இந்த காரியம் வந்து நடக்கவே இல்லை, தடையாயிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்ச காரியத்துக்கு கூட இந்த மந்திரத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயம் வந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது எவ்வளவு பெரிய மலை போன்ற விஷயமாக இருந்தாலும் சரி, நிச்சயம் வந்து இந்த மந்திரம் உங்களுக்கு கை கொடுத்து உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அந்த மந்திரம் என்னன்ட்டு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன்.
ஓம் கம் கௌம் கணபதயே விக்ன விநாசினே ஸ்வாஹா.
ஓம் கம் கௌம் கணபதையே விக்ன விநாசினே ஸ்வாஹா. ஓம் கம் கௌம் கணபதையே விக்ன விநாசினே ஸ்வாஹா.
இதுதாங்க அந்த மந்திரம். இதை வந்துட்டு நீங்கள் இருபத்தி ஒரு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த இடத்துல என்னடா இருபத்தி ஏழுன்னு சொல்லாமல் இருபத்தி ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருபத்தி ஒன்றுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அதெல்லாம் நம்ம அடுத்த பதிவில் வந்துட்டு பார்க்கலாம். சரி, இப்போ இந்த மந்திரத்தை சொல்லிடுங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், இந்த குறிப்பிட்ட இந்த குச்சி மட்டும் அன்னைக்கு உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் கோடீஸ்வரராவதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னே வந்து சொல்லலாம். விதியால் வந்து உங்களுடைய நிலைமை வந்து மாறாது, இப்படி தான் நீங்கள் வாழ்வீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கூட நான் சொல்கிற இந்த விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய தலைவிதியே வந்து மாறும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு இன்னும் நமக்கு நாள் இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருள் உங்களுக்கு நிச்சயம் வந்து கிடைக்கும், கடைகள்லேயும் கிடைக்கும், இல்லைன்னா வெளியில் எங்கேயாச்சும் போனீங்க அப்படின்னாலுமே வந்து கிடைக்கும். நீங்கள் முன்கூட்டியே என்ன பொருள்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அதை வந்து ஏற்பாடு செய்வதற்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த பதிவே வந்து போடுறேன். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளெருக்கன் குச்சி. அதாவது எருக்கஞ்செடியிலேயே பார்த்தீங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா ஊதா கலரில் இருக்கும், இன்னொன்று வந்து வெள்ளை நிறத்தில் பூ இருக்கும். இந்த வெள்ளெருக்கனை தான் வந்துட்டு விநாயகருக்கு உகந்ததாக வந்து சொல்லுவாங்க. மேலும் வெள்ளருக்கு கட்டையில் செய்கிற விநாயகரை யார் வீட்டில் இருக்குதோ அவங்க வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும், குடும்பம் வந்து அமைதியாக ஒற்றுமையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த வெள்ளருக்குக்கு அவ்வளவு சிறப்பு உண்டு. இது விநாயகருக்கு மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமானதும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ வெள்ளருக்கு செடி நீங்கள் பார்த்தீங்க அப்படிங்கும்போது அதை ஒரு ஒரு அடி அளவுக்கு நீங்கள் அதை வந்து கட் பண்ணிட்டு வந்துடுங்க. கட் பண்ணிவிட்டு அந்த இலைகளை எல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா மஞ்சள் கலந்த தண்ணீரில் கழுவி சுத்தம் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நல்லா கொஞ்சம் கெட்டியான பேஸ்ட்டாக இந்த மஞ்சளையும் தண்ணீரையும் இல்லைன்னா மஞ்சளையும் பன்னீரையும் கலந்து வச்சு அதை வந்து நீங்கள் அந்த குச்சி முழுமைக்கும் வந்து நீங்கள் பூசிட்டு குங்கும பொட்டு இட்டு உங்கள் வீட்டில் விநாயகர் பெருமானுடைய படம் இருந்தாலும் சரி சிலை இருந்தாலும் சரி அங்கே நீங்கள் வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போ விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் ஊதுபத்தி சாம்பிராணி கற்பூரம்லாம் காட்டுவீங்க இல்லையா, அப்போ வந்து இந்த குச்சிக்கும் வந்து இது எல்லாத்தையுமே நீங்கள் காட்டுங்க. அதன் பிறகு இந்த குச்சியை உங்களுடைய கையில் வச்சுட்டு மனதார விநாயகர் பெருமானை வேண்டிக்கிட்டு உங்களுடைய நிலைவாசல் கதவுனுடைய வெளிப்பகுதியில் நீங்கள் இதைய கட்டி வச்சுடுங்க. எப்படி பரிகார மூட்டையெல்லாம் நான் கட்ட சொல்லுவேன் இல்லையா, நிலைவாசல் படிக்கு மேலே அங்கே வந்துட்டு நீங்கள் கட்டி வச்சுடுங்க. இதை வந்து நீங்கள் மாற்றணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. இது அப்படியே இருக்கலாம், ஒரு வருஷம் வரைக்கும் கூட இது அப்படியே வந்து இருக்கலாம். அதனால் நீங்கள் இதை வந்து கட்டி வச்சுடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வெள்ளி தூபம் காட்டுறீங்கல்ல, சாம்பிராணி தூபம், அது கம்ப்யூட்டர் சாம்பிராணியாக இருந்தாலும் சரி வேறு எதுவாக இருந்தாலும் சரி, அப்போ வந்து இந்த குச்சிக்கும் வந்து நீங்கள் காட்டிட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, எங்களுக்கு இந்த வெள்ளை இருக்கும் குச்சி கிடைக்காது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அன்னைக்கு கடைகளில் வெள்ளருக்குனால் ஆன விநாயகர் சிலை வந்து கிடைக்கும். அதை வந்து சின்ன அளவுலையாவது நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
மொத்தத்தில் இந்த வெள்ளருக்கு அப்படிங்கிறது அன்னைக்கு ஒரு குச்சியாவோ இல்லை விநாயகர் பெருமானுடைய திருவுருவ சிலையாவோ உங்கள் வீட்டுக்கு வரது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முழுசாக அந்த மகாலட்சுமி தாயாரையே உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அமர்த்துவதற்கு ஒரு சமமான ஒரு பரிகாரமாக இது வந்து இருக்கும். மறக்காமல் இந்த செடி எங்கே இருக்குன்ட்டு கொஞ்சம் தேடி பார்த்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் விநாயகர் சதுர்த்தி குறித்து நிறைய முக்கியமான விஷயங்களும் பரிகாரங்களும் நான் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டி இருக்குது. இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.